Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது நம்ம வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்காகங்க, அதாவது பெண்களுக்காக. அதிகப்படியாக பாதிக்கப்படுறது உடம்பு உடம்பாக இருந்தாலும் சரி, மன உளைச்சலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முதலாவது பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும்தாங்க. அவங்களுக்கு அ அடிக்கடிக்கு நல்லா இருப்பாங்க, திடீர்னு சோர்வு வரும், மயக்கம் வரும், தலை சுற்றும், கை கால் உளையும், என்ன செய்யுதுன்னே சொல்ல தெரியாது. அவங்களுக்கே ஒரு டென்ஷன் ஆகிடும், என்னடா இது நம்மளுக்கே அடிக்கடிக்கு இப்படி ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, அதிகப்படியான சூழ்நிலைகள், அதாவது நம்மளை சுற்றி என்னெல்லாம் நடக்குது எல்லா மன அழுத்தத்தையும் நம்ம தலையில் போட்டு குழப்பிக்கிறது, குடும்ப சூழ்நிலைகள், குழந்தைகளால் ஏற்படும் டென்ஷன், மன அழுத்தம், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னு சொன்னோன்னா இம்யூனிட்டி பவர். இது எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கிடுதுங்க. ஸோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து நம்ம என்ன செஞ்சு விடு வெளியே வரணும், அதாவது விடுதலை பெறணும்னா என்ன செய்யணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி உணவு வகைகளை மாற்றிக்கணுங்க. நம்ம சாப்பிட்ற அன்றாட உணவுகளில் எது எதெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான இம்யூன் பவர் கூடக்கூடிய பொருள் இருக்கிறதோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து பார்த்து சாப்பிடணுங்க. முதலாவது நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கணும். அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடாது, மன அழுத்தம் எதுவுமே போட்டு மனசில் குழப்பக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான பல வகையான சூழ்நிலைகள் எல்லாமே மாற்றிட்டு அதுக்கப்புறம் உணவு வகைக்கு போகலாங்க. நம்ம என்ன தான் உணவு வகையில் அதிகப்படியாக கவனம் செலுத்தி எடுத்துக்கிட்டாலும் நம்ம மனசு முதலாவது அமைதி இருந்தாலே ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸோ வாங்க உணவு வகை என்னென்னு பார்ப்போம். முதலாவது மஞ்சளுங்க, பூண்டுங்க, நெல்லிக்காய், கீரை வகைகள், சிட்ரஸ் பழங்கள், அதாவது ஆரஞ்சு, லெமன், அந்த மாதிரி சிட்ரஸ் சி, விட்டமின் சி இருக்கக்கூடிய நெல்லிக்காய், இந்த மாதிரி பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் பால், தயிர், பாதாம், பேரிச்சப்பழம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதெல்லாம் எப்படி எப்படி நம்ம பயன்படுத்தணுன்ட்டு தெரியாது. மஞ்சள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் வந்து சமையலில் சாப்பிட்றது இல்லைங்க. ஸோ நம்ம அந்த பேக்கெட்டில் வர மஞ்சள் தூள்லாம் வந்து ரொம்ப கெமிக்கல் வாய்ந்தது. ஸோ அதனால் நம்ம தேவையான அளவு ஒரு மஞ்சளை கொஞ்சம் வாங்கி காய வச்சு அதை பொடி பண்ணி பவுட்ரு, அதாவது பவுட்ரு பண்ணி ஒரு கண்டெயின் பாக்ஸில் பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது டெய்லி ரெகுலராக ஒரு பிஞ்சு எடுத்து நைட்டில் பாலை கொதிக்க வச்சு அதில் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக இம்யூனிட்டி பவர் கூடுங்க. அடிக்கடிக்கு லெமன் ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கலாம், சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பேரிச்சப்பழங்க, பேரிச்சப்பழம் ஜூஸாக செஞ்சு குடிக்கலாம். அது எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேரிச்சப்பழம் விதையை நீக்கிட்டு நைட்டில் பாலை கொதிக்க வச்சு, அதாவது நான் பால் பாலுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நாட்டு ம நாட்டு பசுமாட்டு பாலுங்க, பேக்கெட் பால் நோ, அது நீங்கள் குடிக்கிறது நோ யூஸ். அடிக்கடிக்கு எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுவும் ஒரு தகவல் டிப்பு. அதை இல்லாமல் நீங்கள் வந்து டெய்லி இந்த பாக்கெட் பால் இல்லாமல் நாட்டு மஸ் பசுமாட்டு பாலை வாங்கி கொதிக்க வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போது இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது நல்லா சாஃப்ட்னஸாக ஊறிடுங்க. ஸோ குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த பழம் ஊறினோடனே எடுத்து நீங்கள் இந்த பழத்தை வாயில் சாப்பிட்டுட்டு மென்று நல்லா உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிட்டு பிறகு அந்த பாலை குடிச்சிட்டு படுத்திருந்தீங்கன்னா, ரெகுலராக இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்புல பூஸ்ட் எனர்ஜி கிடைக்குங்க. அதாவது ரத்தம் சீராக அளவில் நம்மளுக்கு உடம்புல கிடைக்கும், அயன் கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் இம்யூனிட்டி பவரும் கூட செய்யுங்க. பூண்டு பூண்டு அதே மாதிரி பாலில் வேக வச்சு நீங்கள் அந்த பூண்டை ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா அந்த பாலில் போட்டு பூண்டு நல்லா வெந்ததும் அந்த பூண்டோட பால் பல் நல்லா கடித்து சாப்பிடும்போது நல்லா நைஸாக ஸ்மூத்தாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பூண்டை வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த பால் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கூடுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இருக்குங்க. அதாவது நெல்லிக்காய் சொல்லியிருக்கேன். நெல்லிக்காய் ரெகுலராக நீங்கள் நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் எடுத்து ஜூஸ் போட்டுட்டோ இல்லை மென்று சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ஏறும். கீரை வகைகள் உங்களுக்கு பிடிச்ச கீரை முதல்ல ரொம்ப அதிகமாக சொல்லப்போனால் முருங்கைக்கீரை சொல்லலாம். இன்னொன்று வந்து அரைக்கீரை. இந்த மாதிரி கீரை வகைகளை நீங்கள் எடுத்துகிட்டு வாரம் ரெண்டு முறை மூணு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உங்கள் லைஃப்பில் நீங்கள் நோய்க்கே ஒரு டாக்டருக்கு செலவு பண்ணக்கூடிய அவசியம் வராதுங்க கண்டிப்பாக. ஸோ இந்த கீரை வகைகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். எதையும் குறித்து டென்ஷன் ஆகாதீங்க. எது நம்மளுக்கு நடக்குதோ எல்லாம் நன்மைக்கு என்று நினச்சிட்டு போகணுங்க. இதுதான் நம்மளுடைய லைஃப்பில், இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, அவங்களுக்கு இப்படி இருக்குது, நம்மளுக்கு இப்படி இல்லை அப்படிலாம் நினைக்கிறத விட்டுட்டு நம்ம லைஃப் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தாலே நம்ம உடம்புல எந்த ஒரு வியாதியோ எந்த ஒரு நம்மளுக்கு சோ சோர்வும் வராதுங்க. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள் உடம்பு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மற்றும் பல வகையான தகவல்கள் வேண்டும்னா எப்படிப்பட்ட வீடியோஸ் வேணும்ன்ட்டு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் உங்களுக்காக அப்லோட் பண்ண நான் தயாராக இருக்கேங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் இம்யூனிட்டி பவர் கூடுறதுக்கான ரெமிடிலாம் வச்சுருக்கேன். ஸோ வேணும்னா என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ரிஷாரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நாளை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.